ஐசிசி டெஸ்ட் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர்களான ஜெய்ஸ்வால் மற்றும் விராட் கோலி ஆகிய இருவரும் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். அத்துடன் பாகிஸ்தானின் நட்சத்திர வீரர் Babar Azam மூன்றாவது இடத்திலிருந்து சரிந்து ஒன்பதாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். Bangladesh அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. அந்த அணியின் நட்சத்திர வீரரான Babar Azam முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆகியும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருபத்தி இரண்டு ரன்களும் எடுத்து மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் பெவிலியன் திரும்பினார். இந்த நிலையில் ஐசிசி டெஸ்ட் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியாகியுள்ளது. Bangladesh அணிக்கு எதிரான போட்டியில் சொதப்பலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் Babar Azam ஆறு இடங்கள் சரிந்துள்ளார். மூன்றாவது இடத்திலிருந்து பாகிஸ்தான் வீரர் Babar Azam ஆறு இடங்கள் சரிந்து ஒன்பதாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். அதேபோல Bangladesh அணிக்கு எதிரான போட்டியில் ரிஸ்வான் ஒரு சதம் மற்றும் ஒரு அரை சதம் அடித்ததன் காரணமாக பதினேழாவது இடத்திலிருந்து ஏழு இடங்கள் முன்னேறி பத்தாவது இடத்தை பிடித்துள்ளார். Bangladesh அணியின் சீனியர் வீரரான முஸ்தபிசுர் ரஹீம் ஏழு இடங்கள் முன்னேறி பதினேழாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த தரவரிசையில் இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் முதலிடத்தில் உள்ளதுடன் நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் இரண்டாவது இடத்திலும் டேரல் மிட்சன் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். இங்கிலாந்து இளம் வீரர் ஹாரி புரூக் மூன்று இடங்கள் முன்னேறி நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரேலிய வீரர் ஸ்டீவ் சுமித் மற்றும் ஆறாவது இடத்தில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா ஆகியோர் இருக்கின்றனர். இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு இடம் முன்னேறி ஏழாவது இடத்தை பிடித்துள்ளார். விராட் கோலி இரண்டு இடங்கள் முன்னேறி எட்டாவது இடத்திற்கு வந்துள்ளதுடன் சுப்மன் கில் பதினெட்டாவது இடத்தில் தொடர்கிறார். பந்துவீச்சு தரவரிசையை பொறுத்தவரை இந்திய அணியின் ரவிச்சந்திர அஸ்வின் முதலிடத்திலும் இரண்டாவது இடத்தில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் பும்ரா மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் ஜோஸ் ஹசல்வுட் ஆகிய இருவரும் உள்ளனர். நான்காவது இடத்தில் ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் ரபாடா இருவரும் உள்ளதுடன் ஆறாவது இடத்தில் நேத்தன் லயனும் ஏழாவது இடத்தில் ஜடேஜாவும் உள்ளனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.